கவனிங்க, நிறைய பேர் ஊழிய அந்த ஊழியக்காரன் இந்த ஊழியக்காரின்னு அவங்களோட ரொம்ப ஈர்க்கப்பட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த ஊழியக்காரன் அந்த ஊழியக்காரி எதை சொன்னாலும் பட்டார்னு நம்புறீங்க. பெரிய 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 ஊழியக்காரர்கள், பெரிய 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 பிரசித்தமான ஊழியக்காரிகள், famous men of God, famous uh, women of God. Hey, please, please be careful. It doesn't matter how famous, how experienced, how wonderful they are. If anybody do- preaches against the word, please get yourself out of them. யாரா இருக்கட்டும், வசனத்துக்கு புறம்பாய் பேசினால் வெளியே வந்து விடுங்கள். இதான் சொல்லுகிறார் உங்களுக்கு. ஒவ்வொரு ஊழியக்காரன் பின்னால மயங்கி திரியாதே. Look at that verse. What does it say? Verse verse twenty-five. What, what- how does it finish? அவள் பாதை மயங்கி திரியாதே. மயங்கி திரிகிறார்கள் சில பேர்.
ඇගේ.
Look at verse sixteen. ஆ இருபது twenty-six, இருபத்தி ஆறு. அவள் அநேகரை காயப்படுத்தி விழ பண்ணினாள். பலவான்கள்.